வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு திரிஸ்புடம் பார்ட் டூ. அதாவது நாம் முன்பு திரிஸ்புடத்தை பார்த்தோம் இல்லையா, அதை எப்படி பலன் பார்க்கலாம் என்று பார்ப்போம். லக்னம் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் மாந்தி. ஆக லக்னம் முப்பத்தஞ்சு டிகிரி, சந்திரன் நூற்றி முப்பத்தி ரெண்டு, மாந்தி முந்நூற்றி இருபத்தாறு, ஆக நானூற்றி தொண்ணூற்றி மூணு. இதை முந்நூற்றி இருபது கழிக்க நூற்றி முப்பத்தி மூணு சிம்மம். அது பதிமூணாவது டிகிரி, பதிமூணு டிகிரியில் மகம் நாலாம் பாதம். ஆக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அந்த பன்னெண்டு ராசிகளையும் மூன்று பாகமாக பிரித்துள்ளனர். முதல் நான்கு பாகம் மேஷம் டு கடகம் படைத்தல், அடுத்தது சிம்மம் டு விருச்சிகம் காத்தல், அடுத்தது தனுசு டு மீனம் அழித்தல் என்று. இந்த படைத்தல் ராசி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அடுத்தது காத்தல் ராசி சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இது எதிர்காலத்தை குறிக்கும். அழித்தல் ராசி தனுசு, மகரம், கும்பம், மீனம். குளியன் இந்த தனுசில் வரும்பொழுது, இந்த கணக்கில் வரும்பொழுது ஏதோ சிரமம் வர போவதை தெரிவிக்கும். நாம் அந்த கணக்கு போடுறோம் இல்லையா, அதில் குளிக்க வரும் நேரம் நமக்கு சிரமத்தை கொடுக்கும். அதாவது படைத்தல் ராசி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் கடந்த காலத்தை குறிக்கும். மேலே உள்ள ராசி குரூப் முறையே மூன்றாக பிரித்ததை பார்த்தோம் அல்லவா. அதாவது இப்பொழுது நாம் கணக்கு போட்டதில் சிம்மம் வருகின்றது. இந்த சிம்மம் மத்திய பாகத்தில் வருகின்றது, கடகம் தாண்டி, அதாவது படைத்தல் தாண்டி மத்திய பாகமான காத்தலில் வருகின்றது. அடுத்தது ராசிகளை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். சரராசியானால் குட் ஹெல்த் is indicated, நல்ல ஆரோக்கியம் குறிக்கப்படுகின்றது. ஸ்திரராசி கெடுதலில் இருந்து பாதுகாக்கப்படுதல், நிலைத்து நிற்றலை குறிக்கும். உபயராசி கெட்ட உடல்நிலை, தற்பொழுது இயலாமை குறிக்கின்றது. இந்த பாகம் ஸ்திரராசியான சிம்மம், நாம் கணக்கு போட்டதில் ஸ்திரராசியான சிம்மத்தில் அந்த மக நட்சத்திரம் வருவதால் கெடுதலில் இருந்து, அதாவது காத்தலில் வருகின்றது. இவர் கெடுதலில் இருந்து காப்பாற்றப்படுவார், ஆரோக்கியமாக இருப்பார் என்பதை காண முடிகின்றது. ஆக நீங்கள் இதில் ஆயுளையும் கணிக்க முடிகின்றது. இந்த முறை பிரசன்ன ஜோதிடத்தில் ஹெல்த் பற்றி அறிய உதவும் முறையாகவும் கையாளப்படுகின்றது. அதாவது இப்போது நாம் சிம்மராசியின் நாலாம் மாதம் பார்க்கிறோம் இல்லையா, இதன் நவாம்சம் எங்கே விழும்? கடகத்தில் விழும் இல்லையா. நாலாம் சிம்மம் நாலாம் மாதம் கடகத்தில் விழும். ஆக கடகம் முதல் பாகம் படத்தில் வருவதால் அவர் உடல்நிலை நன்றாக உள்ளது என்றே அர்த்தம். அதாவது அவர் உடல்நிலை நன்கு பேணி காக்கப்பட்டு வருகிறது என்று அர்த்தம். திரிஸ்புட நவாம்சம் சிம்மம் கடகம் சரராசி. ஆக அதன் பலன், இதன் பலன் சரத்தில் இருப்பதால் இவர் விரைவில் குணமடைவார், உடல்நிலை சீராகும் என்று பொருள். ஸ்திர ராசியானால் இவர் மருத்துவ பயன்பாட்டால் இவர் உடல்நிலைமை காத்து கொள்வார் என்று பொருள். உபயராசியானால் அவர் ஆரோக்கியத்திற்கு அதிகமாக பிரயத்தனப்பட நேரம், அதாவது அதிக கஷ்டப்பட நேரம் என்று அர்த்தம். ஆக சரம் எதை குறிக்கின்றது? சரராசி என்பது விரைவில் குணமாவதையும் சீராகும் என்பதையும், ஸ்திரம் என்பது மருத்துவ பயன்பாட்டால் சீராகும் என்பதையும், தா காத்து கொள்வார் என்பதையும், உபயராசி என்ன செய்தாலும் கதைக்கு ஆகாது என்பதையும் குறிக்கும். இது பிறப்பு ஜாதகத்திற்கும் பொருந்துவதை சில வேளை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. இது அவர் உடல்நிலை, மருத்துவம் சார்ந்த நிலை இந்த திரிஸ்புடம் தெரிவிக்கின்றது. இந்த திரிஸ்புட நட்சத்திரம் அவருடைய ஃபார்ச்சூன், அதாவது அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். அதன் தசாபுத்தியில், அதாவது அந்த எந்த நட்சத்திரத்தை குறிக்கின்றதோ அந்த நட்சத்திர தசாபுத்தியில் அவர் அதிர்ஷ்டத்தை, வெல்த்தை குறிக்கும். அந்த நட்சத்திராதிபதி ஆட்சி, உச்சம், நீச்சம் பொறுத்து பலன் தரும். இவை மாறான பலனை அந்த கிரகம் அதன் பகை வீட்டில் இருக்கும்போது தருகின்றது. அந்த நட்சத்திரம் பாதிக்கும் பொழுது, அதாவது ஒரு கெட்ட கிரக பார்வை, அதன் தன்மையும் மாறுபட்டு விடுகின்றது, பாதிப்பை தந்து விடுகின்றது. இது அதாவது மக நட்சத்திரம் அதிபதி கேது, கேது மேஷத்தில். இதனால் அவர் கேது தசாபுத்தியில் அந்தரத்தில் அவர் உடல்நிலை கேடு வந்தது. அதேவேளை அவர் வெல்த், ஃபார்ச்சூன் அதையும் கொடுத்தது. அவர் வெளிநாடு செல்லவும் நேர்ந்தது. அதே நேரம் இது செவ்வாய் வீட்டில் இருப்பதால் அந்த திசையில் அவருக்கு சிரமத்தையும் கொடுத்து விட்டது, பாதிப்பையும் கொடுத்து விட்டது. ஆக இந்த திரிஸ்புடம் என்பது மேக்சிமம் அதோட ரிசல்ட் சிரமம் தானே தவிர நல்லதாக வராது. ஆனால் நீங்கள் உடல்நிலை பற்றி பிரசன்ன ஜோதிடத்தில் கணிப்பதற்கு இது ஒரு அருமையான மெத்தட். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். அவர்கள் நட்சத்திரங்களையும் அந்த மாதிரி பிரித்திருக்கிறார்கள். அதாவது என்னவென்றால் நரமண் தேவமண்டல நட்சத்திரம், நரமண்டல நட்சத்திரம், அடுத்தது அரக்கர் மண்டல நட்சத்திரம். அதாவது படைத்தல், தேவர் நட்சத்திரம் என்பது படைத்தல், இது நரமண்டல நட்சத்திரம் என்பது காத்தல், அடுத்தது இந்த அரக்கர் மண்டல நட்சத்திரம் என்பது அழித்தலை குறிக்கும். இது எதற்கு பயன்படும் என்றால், இந்த நட்சத்திர டிவிஷன்ஸ் நீங்கள் ஒரு பாவத்தின் பலனை அறிய இது உதவும். அதாவது உதாரணமாக நீங்கள் கேட்பீர், எனக்கு ஏழாம் பாவம் திருமணம் இல்லையா, ஏழாம் பாவம் களத்திர பாவம், அது எப்படி இருக்கிறது என்று. அப்பொழுது இதற்கு கிரகத்திற்கு என்று துருவ எண் கொடுத்திருப்பார்கள், ராசிக்கென்று சில துருவ எண் கொடுத்திருப்பார்கள். அந்த துருவ எண்களை வைத்து இதர் ரெண்டினையும் நீங்கள் கணக்கு போட்டு இறுதியாக ஒரு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரமானது உங்களுக்கு தேவர் மண்டலத்தில் விழுந்தால் அந்த திருமணம் மிக அம்சமாக அமையும் என்ற அர்த்தம். அதே வேளை அது நரமண்டலத்தில் இருந்தால் அதுவும் நல்லதுதான். திருமண ஆன கையுடன் நீங்கள் நிறைய நகை, பொன்பொருள் சேருதல் ஆகியவற்றை நீங்கள் பல எவ்வளவு நன்மையான பலன்கள் இருக்கின்றதோ அத்தனை நன்மையான பலன்களையும் நீங்கள் அந்த நரமண்டல நட்சத்திர அமைப்பில் அது வரும் பொழுது நீங்கள் அனுபவிப்பீர்கள். சயன சுகம் முதற்கொண்டு, குழந்தையிலிருந்து கொண்டு, ஒரு குடும்ப விருத்தி முதற்கொண்டு எல்லாம் நடக்கும். தேவமண்டலத்தில் இதைவிட அருமையாக நடக்கும் அந்த மண்டல நட்சத்திரத்தில். இந்த அது அப்படி எதிர்பாராததான் கணக்கு போடும் பொழுது அரக்கர் மண்டல நட்சத்திரத்தில் அது வந்தால், உதாரணம் கேட்டை மகம் இப்படி வந்ததென்றால் என்ன ஆகும் என்றால் அந்த திருமணம் ஓடும், பிரச்சனை இல்லை, பிரச்சனையுடன் ஓடும், அவ்வளவுதான். ஆக ஒரு பாவத்தின் பலனை நீங்க அறிய உதவும் கணக்குகளில் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய நட்சத்திரங்களின் பங்கு அதில் அதிகமாக உள்ளது. எப்படி இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள், ஒரு ஆரோக்கியம் என்று நமக்கு வரும் பொழுது அதனை கணக்கிடுவதற்கு இந்த முறைதான் பெஸ்ட். உடல்நிலை சப்போஸ் ஒருத்தன் கேட்பாங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருப்பாங்க, என்ன ஆகும் அப்படின்னும் போது நீங்கள் இந்த பிரசன்ன ஜோதிடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைஞ்சுதுன்னு வைங்களேன், அந்த நட்சத்திரம் அது இது இந்த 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 ராசியெல்லாம் அப்படி அமையுதுன்னு வைங்களேன், அப்போ நீங்கள் சொல்லிடலாம், ரைட், இவர் உடல்நிலையை தேறி வந்து விடுவார், இவர் கொஞ்சம் சிரமப்படுவார் அப்படின்னு ஒரு நோய் பற்றிய ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மாதிரி ஒரு நோய் பற்றிய ஒரு தகவல்களை அறிய இந்த கணக்கு உதவும். சில நேரங்களில் இது பிறப்பு சார்ட்டுடனும் ஒத்துப்போகிறது. அப்படி நமக்கு எல்லாமே இந்த படைத்தல் காத்தல் இல்லாமல் இருந்தால் அவர்கள் ஆயுள் நீட்டிக்க வாய்ப்பு இருக்கின்றது அல்லவா? அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.